ஹலோ, இன்றைக்கி வந்து பைப் கிளீனர்ஸில் நான் ஒரு flower செய்ய போகிறேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பைப் கிளீனர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த பேரை வச்சே தெரியும், பைப்பை க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணப்பட்ட ஒரு பொருள் தான். ஸோ இது வந்து ரொம்ப மெல்லிசான கம்பியில் வந்து செஞ்சுருப்பாங்க. அதனால் வளையும் தன்மை இருக்குது இதுக்கு. ஸோ எந்த ஆங்கிளில் வேணாலும் வளைச்சி எந்த இடத்த வேணாலும் க்ளீன் பண்ணிக்கலாம். புகை படிஞ்ச பைப் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்காக கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் இதை வந்து வளைச்சி கிராஃப்ட்லாம் செய்ய முடியும் அப்படின்னு பீப்புள்ஸ் வந்து பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இதை வளைச்சி பூவாக மாற்றினாங்க, திருப்புனாங்க, புதிய வடிவம் கொடுத்தாங்க இதுக்கு. அப்புறமா அது வந்து கலர் கலரில் நிறைய கலர்ஸில் இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அது நேரமாக மாறிச்சு, பூக்களாக மாறிச்சு, அழகான கலைப்பொருளாக வந்து மாறிடுச்சுங்க. இந்த பைப் கிளீனர் மாதிரியே வந்து நம்ம வாழ்க்கையும் ஆரம்பத்தில் வந்து ஒரே ஒரு பர்பஸில் தான் வந்து தொடங்குற மாதிரி இருக்கும். ஆனால் வர சேலஞ்சஸை, வர மாற்றங்களை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டோன்னா நிறைய புதுசான விஷயங்களை நம்ம வந்து கற்றுக்கலாம். நம்மளும் அது கூட சேர்ந்து இவால்வ் ஆகலாம், க்ரோ ஆகலாம் அப்படிங்கிறது வந்து இந்த சின்ன pipe cleaners வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த கதையை வந்து நான் சாட் ஜிபிடியிலேருந்து தான் எடுத்தேன். பட் ரொம்ப இன்ஸ்பிரேஷ்னலாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ பார்த்து தான் நான் இந்த பைப் கிளீனரோட flowers செஞ்சேன். அந்த வீடியோட லிங்க்கை நான் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இன்கேஸ் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட அதை ரெஃபர் பண்ணி நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸி தான். ஸோ குழந்தைங்களோட ஸ்கூல் ப்ராஜெக்ட்ஸ்க்கு இல்லை நீங்கள் ஒரு சிம்பிள் புக்கே வாடியே போகாத ஒரு பூவாக வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா லைஃப் வந்து முடியவே முடியாது ஆப்வியஸாக. எப்பயுமே ஒரு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருளாக நம்மக்கிட்டே இருந்துக்கிட்டே இருக்கும். நார்மலாக flower புக்கேஸ் கொடுக்கறத விட இப்போ இது ரொம்பவே வந்து ஃபேமஸாக போயிட்டு இருக்குது. ஆக்சுவலி pipe cleaner flower புக்கேஸ்லாம் ரொம்ப ஃபேமஸாக நிறைய ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் ட்ரை. எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.